வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வரும்போது படுத்த படுக்கையாக கிடந்த மூதாட்டி, இதனை பார்த்தவுடன் சட்டென அவரது வீட்டிற்கே சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. இதை பத்தின மூளை விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு ஏராளமான மக்கள் நலத் திட்டங்களை அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில் அந்த அறிவிக்கப்பட்ட திட்டங்களின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, முறையாக மக்களை சேர்ந்து சென்றடைந்துள்ளது என்பதை ஆராய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கள ஆய்வில் ஈடுபட்டு வருகிறார். அந்த வகையில் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் erode மாவட்டம் சென்றார். நீண்ட நாட்களுக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் erode மாவட்டம் வருகை புரிந்ததால் அவருக்கு ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடி உற்சாகமான வரவேற்பு கொடுத்தனர். அதன்படி erode மாவட்டம் சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் makkalai thedi maruthuvam திட்டத்தின் இரண்டு கோடியாவது பயனாளியை நேரில் சந்தித்து மருந்து பெட்டகம் வழங்கினார். அதாவது erode மாவட்டம் நஞ்சனாபுரத்தைச் சேர்ந்த சுந்தராம்பாள் அவர்களது இல்லத்திற்கே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று அவருக்கு மருத்துவ பெட்டகத்தை வழங்கி அவரோடு சிறிது நேரம் உரையாடினார். குறிப்பாக அவரிடம் மிகவும் அக்கறையுடன் நலம் விசாரித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் இருக்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம் என்று ஆறுதலும் தைரியமும் கூறினார். ஏழை மக்களின் வீட்டிற்கே வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த இந்த செயல் அந்த கிராம மக்களை மிகவும் நெகிழ்ச்சிக்கு உள்ளாக்கியது. இதனைத் தொடர்ந்து சிறிது தூரம் நடந்து வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அருகிலிருந்த makkalai thedi maruthuvam திட்டத்தின் கீழ் இரண்டு கோடியே ஒன்றாவது பயனாளியான திருமதி வசந்தா அவர்கள் இல்லத்திற்கு சென்று அவருக்கு வழங்கப்பட்டு வரும் இயன்முறை சிகிச்சைகளை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அப்போது படுத்த படுக்கையாக இருந்த அந்த மூதாட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்ததும் எழுந்து அமர முயற்சித்தார். ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எழ வேண்டாம், படுத்தே இருங்கள் என்று அந்த மூதாட்டிக்கு அறிவுறுத்தினார். பின்னர் அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகளை பார்வையிட்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அருகிலிருந்த டாக்டரிடம் அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்து கேட்டறிந்து அவருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து உயர்தர சிகிச்சை அளிக்கும்படி உத்தரவிட்டார். அப்போது படுத்த படுக்கையாக இருந்த அந்த மூதாட்டி இருகரம் கூப்பி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு கண் கலங்கி நன்றி தெரிவித்தார். அப்போது அவரது கையை இறுக பற்றிக் கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் இருக்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம் என்று ஆறுதல் கூறினார். இந்த ஒரு நிகழ்வும் அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் வெகுவாக ஈர்த்தது. அதாவது பொதுமக்களின் வீட்டிற்கே நேரடியாக சென்று தொற்றா நோய்களுக்கான பரிசோதனைகளை செய்தல், தேவைப்படும் மருந்துகளை வழங்குதல், இயன்முறை சிகிச்சை, இயலா நோயாளிகளுக்கு வழங்கக்கூடிய வலி நிவாரணம், ஆதரவு சிகிச்சை ஆகியவற்றை உள்ளடக்கிய மருத்துவ சேவைகள் வழங்கும் உன்னதமான திட்டமான makkalai thedi maruthuvam திட்டத்தை கடந்த ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று கிருஷ்ணகிரி மாவட்டம் சாமனப்பள்ளி கிராமத்தில் முதல் பயனாளியான திருமதி சரோஜாம்மாள் அவர்களுக்கு மருத்துவ பெட்டகம் வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த நிலையில் இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் erode மாவட்டம் நஞ்சனாபுரத்தில் இரண்டு கோடியாவது பயனாளியான நஞ்சனாபுரத்தைச் சேர்ந்த திருமதி சுந்தராம்பாள் அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்று அவருக்கு மருத்துவ பெட்டகத்தை வழங்கினார். தொடர்ந்து இரண்டு கோடியே ஒன்றாவது பயனாளியான வசந்தா அவர்களது இல்லத்திற்கும் சென்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவருக்கு வழங்கப்படும் இயன்முறை சிகிச்சைகளை பார்வையிட்டு சிகிச்சை விவரங்கள் குறித்து கேட்டறிந்திருக்கிறார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து ஏழை எளிய மக்களுக்கு தேவையான பல்வேறு திட்டங்களை அறிவித்ததோடு அந்த திட்டங்களை அறிவித்ததோடு மட்டுமல்லாது அந்த திட்டங்களின் செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை நேரிலிருந்து பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.